ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ நம்ம எல்லாத்துக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து மந்த்லி ஒன்ஸ் இல்லைன்னா ரெண்டு வாரத்துக்கு டூ வீக்ஸ் ஒன்ஸ் வந்து நான் இந்த மாதிரி பண்ணுவேன். என்ன பண்ணுவேன்னா, கிச்சனில் யூஸ் பண்ணுற எல்லா கிளாத்ஸையும் எடுத்துட்டு ஒரு ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் இந்த மாதிரி விம் லிக்விட் ஏதாவது கொஞ்சம் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கல் உப்பு, கொஞ்சோண்டு கல் உப்பு வந்து அதில் போட்டுட்டு நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற கிளாத்ஸ்லாம் இருக்குல்ல, கறி துணின்னு சொல்லுவோம்ல, அந்த துணிகள் எல்லாத்தையும் வந்து நான் அந்த சுடு தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு அந்த சூடு ஆறுற வரைக்கும் நம்ம வந்து அதை அப்படியே எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் அப்படியே விட்டுடலாம். அது நல்லா அந்த தண்ணியில், சுடு தண்ணியிலையும் கல் உப்பு அந்த விம் லிக்விடில் நல்லா ஊறிட்டு ஒரு எப்படி நான் வந்து காலையில் ஊற வச்சேன். நான் துவைக்கும் போது மணி மதியானம் லஞ்சு முடிச்சுட்டு தான் துவைச்சேன். நல்லா ஆறுன வாட்டி அதை நல்லா வாஷ் பண்ணி போட்டுடலாம். ஒரு சில சமயம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இதில் கூட போடுவேன், வாஷிங் மிஷினில் கூட போட்டு எடுத்துடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. கால் மிதியடியும் இதே மாதிரி தான். இந்த மாதிரி போட்டு ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு டைம் நல்லா அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஷிங் மிஷின்லேயே போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா சுத்தமாயிடும். ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு கொஞ்சம் டைம் இருந்ததுனால நான் வந்து வீட்லேயே கொஞ்சம் நல்லா அதை துவைச்சி அலசிட்டேன். கொஞ்சம் ஒரு டைம் இல்லை, ரெண்டு மூணு டைம் வந்து அதை நல்லா அலசணும். அப்படி அலசணும் அப்படின்னா தான் அதில் இருக்க அந்த அழுக்கு எல்லாமே வந்து போகும். இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ், ஏன்னா நம்ம வேலைக்கு போகிறோம், நம்மளால் வந்து வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் மந்த்லி ஒன்ஸ் ஆகுது இந்த மாதிரி இருக்கிற எல்லா kitchen கிளாத்ஸையும் எடுத்து இந்த மாதிரி நல்லா துவைச்சி போட்டு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வாரத்துக்கு ரெண்டு, வாரத்துக்கு மூணு அந்த மாதிரி நம்ம ரொட்டீனாக எடுத்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். திருப்பியும் மந்த்லி ஒன்ஸ் இதே மாதிரி துவைச்சி நம்ம காய போட்டு நல்லா க்ளீனாக வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது. இது எல்லாமே கிச்சனில் இருந்து தான் நமக்கு வர்றது. சாப்பிட்ற சாப்பாட்டில் அதை கிச்சன் க்ளீன் பண்ணும் போது வர அழுக்கு எல்லாமே. இது ஒவ்வொரு துணியாக நம்ம துவைச்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து டைமும் வேஸ்ட் ஆகும். அப்பப்போ நம்ம சும்மா அலசி காய போட்டுக்குவோம். அது வந்து நார்மலாக நம்ம பண்ணுறது. இப்போ வந்து கிச்சனை துடைக்கும் போது ஃபுல்லாக ஈரமாயிடும் துணி. அந்த மாதிரி இருக்கும்போது அதை சும்மா அலசி அலசி நான் காய போடுவேன். அதான் மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி சுடு தண்ணியில் போட்டு நல்லா அதை ஊற வச்சு நல்லா துவைச்சி அதை க்ளீனாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா அலசிட்டு கம்ஃபோர்ட் இருக்குல்ல, அது கொஞ்சம் வாசனைக்கு போட்டு அதில் நல்லா ஊற வச்சு அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம துணியை வந்து காய போட்டுக்கலாம்.
நல்லா வெயில் அடிக்கும் போது துணிகளை காய போடுறது ரொம்ப நல்லது. நான் கம்ஃபோர்ட்டில் இப்போ எல்லா துணியும் வந்து முக்கிட்டு கொஞ்ச நேரம் கழித்து அதை எல்லாத்தையும் நல்லா புழிஞ்சி, இன்றைக்கி மதியம் வந்து நல்லா வெயில் அடிச்சிச்சு, நான் வெயிலில் காய போட்டுட்டேன். அதுக்கப்புறம் சாயந்தரமாக அதெல்லாம் எடுத்து மடித்து வச்சுக்கலாம் நம்ம. இதை வந்து ஒரு ஆறு ஏழு கிளாத்ஸ் வந்து நான் காய போட்டேன். இதை மடித்து நம்ம வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு கிளாத்தாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். திருப்பியும் மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி சுடு தண்ணியில் போட்டு நம்ம இதே மாதிரி ரொட்டீனாக வந்து பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால், துணி அப்படின்னா கறி துணி கிளாத்ஸ் வந்து kitchen clothes வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நமக்கு ரொட்டீனாக வந்துகிட்டே இருக்கும். இந்த நம்ம வீடியோஸ் வந்து Jeniyin Ulagam சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Jeniyin Ulagam நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.